விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான நல்ல அமைப்புகள் இப்போது அப்படியே மெது மெதுவாக ஆரம்பிக்குதுங்க. என்னங்கய்யா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் வந்துடுறாரு, இதை போய் நீங்கள் அட்டகாசம்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் குருவின் பார்வையில் உங்கள் ராசிநாதன் வருகிறார். குருவின் பார்வை உங்களுடைய யோகாதிபதியான குரு பகவான் இப்போது ரெண்டாம் அதிபதியாகி ரெண்டாம் வீட்டையை பார்த்து எட்டில் மறைந்திருக்க பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார போகிறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் செவ்வாய் உட்காருவார். குருவின் பார்வையில் ராசியோ ராசிநாதனோ இருக்கும்போது அபரிதமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அது இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் இல்லை, பத்தாம் தேதிக்கு பிறகு தான் செவ்வாய் மாறுறார். செவ்வாய் மாறினதுலேருந்து சுறுசுறுப்பாக எல்லா விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஒன்பது பத்து பதினோராம் இடங்களில் தான் பெரும்பாலான கிரகங்கள் இருக்கின்றன. நல்லா பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். லாபாதிபதியும் போட்டிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய எல்லா இதுலேயும் சக்ஸஸை கொடுக்கக்கூடிய புதன் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு லாபம் என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல இருக்கிறார். சூரியனும் பத்தாம் இடத்துல முதல் இருக்கிறார், அப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். ஆக தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகப் போகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. பயணங்களின் மூலமாக நன்மைகள் கிடைக்க போகுது. இது வரைக்குமே வெளிநாடு வெளிமாநிலம் நம்மளை யாரும் அனுப்பலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்குது. தாய்மாமன் வழியில் ஏதாவது நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்குமே தாய்மாமனுக்கு எனக்கு ஆகாதுங்க, மாமா பொண்ணை காதலிக்கிறேன், மாமா பையனை காதலிக்கிறேன், ஆனால் பெருசுங்க வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு, கல்யாணத்தை நடத்த விடாமல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நல்ல மனமாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு வரக்கூடிய அமைப்புங்க. எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ராசி என்கிற பன்னெண்டு பன்னெண்டு ஆகிய அந்த எட்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் அப்படியே எல்லா கிரகங்களும் வரிசையாக இருப்பது என்பது ஒரு வகையில் நல்ல அமைப்பு தான். அம்மானால ஏதாவது மன கஷ்டங்கள் கொஞ்சம் வரும் மாதத்தின் முற்பகுதியில். அதற்கு பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்தை குருவும் சுக்கிரனும் நான்கில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கறதுனால முதல்ல சண்டை, அப்புறம் அம்மா சொல்கிறத கேட்டுட்டோம், அம்மா சொல்கிறத செஞ்சு கொடுத்துட்டோம் என்கின்ற மாதிரியாக தாய் முதல்ல வந்து நம்ம மேலே வருத்தப்பட்டாலும் கூட அதற்கு பிறகு அப்படியே அம்மாவை நம்ம வாயாலேயே வாழ்த்தி சொல்லக்கூடிய அமைப்புகளை கொண்டு வரக்கூடிய நிலைகள் இருக்குது. அஞ்சில் சனி இருக்கிறதுன்றது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். மாதம் மாதம் அதை சொல்லி போர் அடிக்க விரும்பலை. குழந்தைகளால் எக்ஸ்பெக்டேஷன் ஏதாவது கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், அவங்கவுங்க வயதிற்கேற்றார் போல். குழந்தை பாக்கியத்திலிருந்து அல்லது வளர்ந்த குழந்தைகள் இப்படி செய்து அப்படி செய்து என்கின்ற மாதிரியாக சில பல விஷயத்தில் பிள்ளைகளை பற்றி கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால இருக்குது. எட்டில் இருக்கக்கூடிய குரு என்ன இருந்தாலும் வருமானத்தை உங்களுக்கு குறைக்க விட மாட்டார். காசு கண்டிப்பாக இந்த மாதம் என்ன தேவையோ அது நிச்சயமாக வந்துடும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பொதுவாகவே பெரிய சங்கடங்களை தராத நல்ல மாதம் தாங்க இந்த மாதம்.